இன்றைய பாசுரம் வந்து திருப்பாவை பதினெட்டாம் நாள் பாசுரம், தனுர்மாசம் பதினெட்டு. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபான் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி, பந்தால் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதற்கு என்னுடைய சிறிய ஆங்கில விளக்கம். The one who fights like an aggressive elephant and victorious, Nandagopalan, his daughter-in-law, O Mother Nappinnai, the consort of Kannan, your locks and hair, hairdo so fragrant, splendid looking. All the roosters are giving sounds of crowing. Even the cuckoos are singing names of Hari. After playing with Krishna in ball game, she says, Why Hari? Her bangles are making enchanting sounds of beauty. She asks the reason. We get ultimate bliss to sing his name with you only in unison. அதாவது இந்த பாடல்ல வந்து மிக மிக முக்கியமான பாடல். நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறார்கள் தோழிமார், ஆண்டாள் நாச்சியாருடன் சேர்ந்து நப்பின்னை பிராட்டி. அதாவது நம்ம சரணாகதியில முன்னே பார்த்துருக்கோம், ஸ்ரீ ராமபிரானை நாம் நினைத்து அவருடைய திருவருள் பெறுவதற்கு சீதா பிராட்டியை நாம் அவருடன் சேர்ந்து அழைக்க வேண்டும். வராக எம்பிரு எம்பிரானின் திருவருளை பெறுவதற்கு பூமி தேவி பூமி பிராட்டியை நாம் அழைக்க வேண்டும். கண்ணனின் திருவருளை பெறுவதற்கு நாம் நப்பின்னை பிராட்டியை அழைக்க வேண்டும். ஸ்ரீ பூ நீலா சமேத என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த நீலாதேவி பிராட்டியான நப்பின்னையை நாம் அழைக்க வேண்டும். இங்கே வந்து போர் புரியும் யானை வந்து அந்த அக்ரிஷன் அதுவும் சரி, அது வந்து நல்ல ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எலிஃபண்ட், அந்த வாய் நீர் இருக்குமா, அது வந்து அவ்வளோ ஒரு சூப்பர்பாக இருக்குமா. அதை அதை பற்றிய இலக்கிய வர்ணனை. உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வல்லியன், அந்த களிரின் வாய் அமுது போல அப்படிப்பட்ட ஒரு விளக்கம். அந்த மாதிரி ஃபைட் பண்ணுறவர் ஓடாத தோல்வல்லியன், எந்த ஒரு போர் வந்தாலும் புறமுதுகிட்டு ஓடாத, அதனை ஜெயித்து மட்டும் இருக்கும் யாரு? திரும்ப மாமனாரை தான் சொல்கிறாங்க, நந்தகோபாலன். அவருடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே. கந்தம் கமழும் குழலி, உன்னுடைய குழல் அழகு எப்படி இருக்கு? குழல் வந்து அவ்வளோ ஒரு அழகான கேசத்தையுடையவள், இயற்கை அந்த டிவைன் ஃப்ரேக்ரன்ஸ் அதுவும் உடையவள். கந்தம் கமழும் குழலி. இந்த சுகந்தம், இந்த மணத்தை நம்ம வந்து யோசிச்சோன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற எம்பெருமானின் குழல் அழகை வந்து வர்ணிப்பார்கள். ஆண்டாள் இதே நாச்சியரை வந்து அழகருடைய குழல் அழகை சொல்லியிருக்காங்க. குழல் அழகர், தேனழகர், வாயழகர், கொப்போழில் எடுகமல பூவழகர் என்பார்கள். கேசவன் என்ற திருநாமம் பார்த்தோம். சௌரிராஜ எம்பெருமானின் குழல் அழகை பற்றி பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடியே வந்து கோபிகையின் குழல் அழகையும் ஆண்டாள் சொல்லியிருக்கிறார்கள், அதையும் நாம் பார்த்திருக்கிறோம். அதுபோல கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். கோழிலாம் வந்து சேவல் வந்து அழைக்குது. காலம்பர ஆயாச்சு, அம்மா பிராட்டியே நீ வந்து திறக்க கூடாதா? உன் அன்பென்னும் உன்னுடன் சேர்ந்து எம்பிரானை அனுபவிக்கும் அந்த பேரின்பத்தை தரக்கூடாதா? அப்படிப்பட்ட அந்த கதவை, அந்த எம்பெருமானின் ஹிருதய கதவை திறக்க நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணணும்மா. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான். பந்தல்ல கு குயில் நாமும் கத்துறதே. இப்போ வந்து என்ன, சேவல் கத்துறது, கோழி கத்துறது, குயில் கத்துறது, கிளிகள் கத்துறது பற்றி நிறைய பார்த்துருக்கோம். கீசு கீசுன்னு ஆனை சாத்தன் கத்துறது பற்றியும் பார்த்துருக்கோம். ஒரு ஒரு பேர்டும் எப்படி கத்துன்னு ஆண்டாள் பிராட்டி சொல்கிறார்கள். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. நீ என்ன கண்ணன் தானேம்மா உனக்கு அடங்கினவன், நீ விளையாடுற அவனோடு பந்து விளையாடுற, பந்து விளையாடி நீயே தான் வின் பண்ற. உன் விரல் அழகும் எப்படி இருக்கு, உன் கையழகு எப்படி இருக்கு? அவன் பந்து மாதிரி விரல்களும் ரொம்ப அழகா இருக்கு, அதுவும் அழகு, நீ விளையாடும் பந்து அழகு. நம்மாழ்வார் சில பாசுரங்களில் வந்து நாயிகா பாவத்தில் எம்பெருமானோடு பந்து விளையாடுவார். அப்பொழுது வந்து எம்பெருமான் திடீர்னு மறைந்து விடுவார். நம்மாழ்வார் வந்து அப்போ வந்து நாயிகாவா அவரை மிஸ் பண்ணுவாங்க, திரும்பவும் அவரை தேடுவாங்க. இதுவும் திருவாய்மொழியில நிறையா வரும். நம்ம பார்க்கும்போது இந்த பந்து விளையாட்டு என்பது சிறு பிள்ளைகள் இல்லையா, ஸோ பிராட்டி விளையாடுறாங்களாம், பிராட்டி பால் கேமில் வின் பண்ணிடுவாங்களாம். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, கண்ணனை ஒரு கட்டுப்பாடோடு வச்சுட்டு நம் குற்றங்களை பாராதிருத்தல். ஆ அப்போ வந்து கண்ணன் தோத்து போயிடுவானா. அவளோட கண்ணழகில் மட்டும் இல்லை, எல்லாத்திலும் அவளிடம் தோற்கிறான், தோர்த்து தோர்த்து இன்பம் காண்கிறான். இதுல வந்து இல்லறம் பற்றியும் நமக்கு வருது. தர்ம பத்னி கிட்ட தோற்பது போல் ஒரு கணவன் நடிக்கும் பொழுது அங்கே சண்டை வருவதில்லை, அவளும் ஒரு சந்தோஷமா இருக்கா. பந்தார் விரலை உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப.
நேத்திக்கு செம்பொற்கழலடி செல்வா பலதேவா. இந்த செம்மை, அந்த ஸ்ரீசூர்ண கலர், அந்த ரெட் கலர், அந்த குங்குமம், அந்த மங்களம், அது எல்லாமே வந்து பிராட்டியை சொல்லும். செந்தாமரை கையால் அவளுடைய கை வளையல்கள் எவ்வளோ அழகா, செந்தாமரை போன்ற அழகான அற்புதமான அந்த கை வளையல்கள் வந்து வலி ஒலி எழுப்புறதாம். பல வலிகளை நம்மளை மறக்க செய்யும் அந்த ஒலி. சில பேர் பார்த்தீங்கன்னா எம்பிரானுக்கு பிடிக்கணும்னே அலங்காரம் செய்து கொள்வார்கள். முக்கியமாக இந்த கோகுலத்து பெண்கள், ஆயர்பாடி பெண்கள் எல்லோருமே தங்களை வந்து நந்தகோபாலனின் மருமகள் என்றே நினைத்து கொள்வார்கள். அவர்கள் அப்படியே தங்களை அழகு செய்து கொள்வார்கள். அவர்களுடைய கை வளையல் ஒலிகள் அதை பற்றி சொல்றாங்க. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்பு வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். வாமா வந்து திற, அவனுடைய ஹார்ட்டோட கதவு உன்கிட்ட தான் இருக்கு. அதற்கு அந்த சாவிக்கு ஓனரே நீ தான். வந்து திறவாய். பாருங்க அந்த குக்கு, அந்த அந்த இது இங்கேயும் தான் கத்து. எப்போ நம்ம பாடினாலும் இங்கேயும் குயிலினங்கள் கூவும், கிளிகள் கூவும், ஆனை சாத்தன் கூவும், கோழி கூவும், சேவல் கூவும். அது வந்து நடக்கிறது டெய்லி. இன்னொன்று வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சிறு பிராயத்தில் திருவள்ளூர்ல இருந்திருக்கேன் கொஞ்சம் வருஷங்கள். அப்பொழுது வந்து அங்கே கோழி கூவுறது, சேவல் கூவுறது, அப்படி ஏர்லி மார்னிங் அந்த வைத்திய வீரராகவனை எழுப்புவது போல இருக்கும். ரொம்ப அழகான ஒரு அனுபவம். அங்கே பலவிதமான பறவை இனங்கள் உண்டு. தினமும் வாத்து, சேவல், கோழி இவற்றை ஆங்காங்கே காண முடியும். அந்த விஜயராகவனை, அந்த வீரராகவனை, அந்த வைத்திய வீரராகவனை அவை எழுப்பது போல் எழுப்புவது போலவும் அமைகிறது. அதுபோல மிகவும் ஃபெர்டைல் பிளேசஸ் அங்கெல்லாம் வந்து குயிலினங்கள் எல்லா பறவைகளும் கூவும். இங்கே சேவல் கூவுவது, கோழி கூவுவதையும் மிகவும் அற்புதமாக சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தில் இன்னொரு முக்கியமான அனுபவம் எம்பெருமானாராகிய ராமானுஜருக்கு ஏற்பட்டது என்று சொல்வார்கள். அவர் திருப்பாவை ஜீயர் என்று அழைக்கப்படுகிறார் இல்லையா? அவர் எப்பொழுதும் திருப்பாவை சொல்லிக் கொண்டிருப்பார். ஒரு முறை திருக்கோஷ்டியூரில் இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கும் பொழுதும் சரி, அத்துழாய் அந்த சிறு பெண் வந்து கதவை திறக்கும் பொழுது அவருக்கு அந்த திவ்ய அனுபவம் ஏற்பட்டதாம். அதாவது அந்த வளை ஒலிப்ப பந்தார் விரலி அந்த லக்ஷ்மி பிராட்டி வந்து கதவை திறப்பது போலவே அந்த அனுபவம் ஏற்பட்டதாம்.
நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், எல்லாமே அந்த திவ்ய ஸ்மெல் என்ன, அந்த ஃப்ரேக்ரன்ஸ். லக்ஷ்மி பிராட்டி வந்து எம்பெருமானின் ஹிருதய திருக்கதவை திறப்பது நப்பின்னாய் என்று அவர் வந்து மனதிற்குள் பாடும் பொழுது அத்துழாய் என்று அழைத்தார்களாம். இந்த திவ்யானுபவம் ஏற்பட்ட பின் இராமானுசர் அப்படியே வந்து விழுந்து சேவித்தாராம். அந்த குழந்தை அப் அத்துழாய் தன் திருத்தந்தையிடம் சொல்லியது என்னப்பா அப்படின்னு. அதற்கு ஒன்றும் சொல்லாம உடனே அவர் வந்து பதில் சொன்னாராம், உந்து மத களிற்றன் பாசுரம் படிச்சிருப்பான் மனசுக்குள்ள, இந்த திவ்யானுபவம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாராம். ஸோ ராமானுஜருக்கு இதே அனுபவம் அத்துழாய் என்ற பெரிய நம்பிகளின் பெண் மூலமும் ஏற்பட்டது என்பதை நாம் இங்கு நினைவு கூறலாம். இந்த பாசுரம் மிகவும் அழகான வர்ணனை. எப்படின்னா, அந்த ரூரல் பேக்ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கு நிறையா புரியும். நகரத்தில் வந்து அந்த அளவுக்கு பேர்ட்ஸு கத்துறது, குயிலினங்கள், அப்புறம் வந்து குக்கு, பேரட்ஸ், இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கேட்க முடியுமான்னு தெரியல. பட் நிச்சயமாக கிராமத்துலேயும் சரி, எங்கெல்லாம் வந்து அந்த ஃபர்டிலிட்டி அது மெயின்டைன் ஆகுதோ அந்த இடத்துல வந்து இறைவனை ஒரு ஒரு பறவை இனமும் கீசு கீசு என்று கேசவா என்ற அந்த திருநாமத்தை கொண்டு இறைவனை அழைப்பது நமக்கு கேட்கிறது. ஆகவே இந்த பாசுரம் வந்து மிகவும் ரம்யமானது. அனுபவத்தில் இதன் வார்த்தையையும் இந்த பக்தியையும் இந்த பிரபாவத்தையும் நாமும் வந்து கண்ணனை அவ் அவ்வாறு நப்பின்னை பிராட்டியோடு சேர்ந்து அவனை அழைக்கும் பொழுது அந்த திவ்ய அனுபவம் நமக்கும் புலப்படும். நன்றி, வணக்கம்.